Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பயிறு வச்சு தாங்க ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம். அந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு அகலமான கடாய் எடுத்துகிட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் நம்ம பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பும் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, நைஸாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். இல்லை பெரிய சைஸ் தக்காளி இருந்தால் நம்ம ஒன்று கூட போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். தக்காளி போட்ட உடனே நம்ம எப்போவுமே நம்ம சேனலில் சொல்கிறது தான், உப்பு போட்டுருங்க. ஏன்னா இப்போ உள்ள தக்காளியெல்லாம் டக்குன்னு வதங்குறதே கிடையாது. முழுசு முழுசாக கிடந்தால் அந்த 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 சாப்பாடு, அது என்ன சொல்கிறது, அந்த ரெசிபி வந்து நல்லாவே இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்னா கல்லுப்பு போட்டு வதக்கணும். நல்லா கல்லுப்பு போட்டு நம்ம இதை நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகாய் இருந்தால் ஃப்ளேவருக்கு கண்டிப்பாக ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, அதுவும் நல்லது தான். அதுக்கப்புறம் நான் இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து நான் கட் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்க போகிறேன். கத்திரிக்காயும் பாசிப்பயிரும் சேர்த்து செய்யும்போது இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துக்குவோம். அதே நேரம் நம்ம பாசிப்பயிறு போட்டு இதை நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம பாசிப்பயிறு நான் முன்னாடியே நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அந்த வேக வச்சு எடுத்த தண்ணியோடய நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணியில் நம்மளுக்கு அதோட சத்தெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் தான் நம்ம ஊற வச்சு வச்சுருப்போம். அதோடய நம்ம வேக வச்சு அந்த தண்ணியோடய நம்ம எடுத்துக்கலாம். இப்படி தாளித்து எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வேக வச்ச பாத்திரத்துலேயே நம்ம கத்திரிக்காய் இந்த மசாலாலாம் போட்டுட்டு கூட நம்ம கடைசியாகவும் தாளிச்சுக்கலாம். இந்த மெத்தட்லையும் செய்யலாம், அந்த மெத்தட்லையும் செய்யலாம். அடுப்பு வந்து எப்போவுமே எந்த காயாக இருந்தாலும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது அதனோட சுவையும் மாறாது, சத்தும் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். பாசிப்பயிறு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு இல்லையா, இப்போ நம்ம அதில் சேர்த்துக்குவோம். எடுத்து ஒரு பாத்திரத்தில், நான் குக்கர்லலாம் வேக போடலை, நான் இப்போ இதில் தான் பாத்திரத்தில் தான் வேக வச்சுருந்தேன். நம்ம அந்த தண்ணியோடய நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா நம்ம போட்டுக்கணும். இதில் நான் இப்போ என்ன போட போகிறேன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் நம்ம 2 ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டால் ஓகே தான். இல்லை நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து மொத்தத்தில் ஒரு 3 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் தனித்தனியாக தான் வச்சுருப்பேன். நான் அதனால் இப்போ வந்து தனித்தனியாக நான் சேர்த்துக்கிறேன்.
நம்ம பருப்பு செய்கிறதுனால காரம் கொஞ்சம் நல்லா இருக்கணும்ல, அதனால் வீட்டு மிளகாத்தூள் ரொம்ப காரம் இருக்காது. அதனால் நான் 2 ஸ்பூனு, இதில் ஒரு 3 ஸ்பூனுமா போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன தக்காளி வந்து நம்ம மீடியம் சைஸ் தக்காளி இது 2 தான் போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி புளியை நம்ம கரைச்சி இதில் ஊற்றிக்கணும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தான், ரொம்ப புளிப்பாகவும் இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் புளியை கொஞ்சம் பார்த்து ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, தண்ணியாகவே வச்சா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சுட்டு கடைசியாக இறக்க போகும்போது நம்ம வந்து இதில் கண்டிப்பாக பூண்டு தட்டி போட்டு இறக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்டியாக இருக்கும். கடைசியில் மல்லித்தழை கருவேப்பிலை எல்லாம் தூவி நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான். நல்லா தண்ணியாக வைக்கும்போது தான் நல்லா இளங்குழம்பா இருக்கணும். இந்த பாசிப்பயிறு கத்திரிக்காய் போட்டு வைக்கிறது குழம்பு இளங்குழம்பா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் திக்காக வைக்காமல் அது திக்காக ஆகிடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம தண்ணியை கூடுதலாகவே ஊற்றி வச்சோம்னா வெந்துடும். இதே மாதிரி ஈஸியாக இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.